பிள்ளை பாசத்தை பற்றி விலா புடைக்க பேசிய கருணாநிதி, இப்போது தன் மூத்த மகன் அழகிரியை நம்பாதீர்கள் என்கிறார். அவருக்கும் திமுகவிற்கும் சம்பந்தம் இல்லை என்றும் கூறுகிறார். 2011 சட்டசபை தேர்தலில் திமுகவில் மு.க. அழகிரி முக்கிய இடம் வகித்தார். டெல்லியில் காங்கிரசுடன் பேச்சு நடத்திய குழுவில் அழகிரிதான் முக்கிய இடம் வகித்தார். இந்த நிலையில் மு.க. அழகிரி, தயாநிதி மாறன் உள்ளிட்டோர் அடங்கிய குழுதான் காங்கிரஸ் மேலிடத்துடன் தொடர்ந்து பேச்சு நடத்தி வந்தது. காங்கிரசுக்கு இறுதியாக 63 தொகுதிகளை தரலாம் என்ற முடிவையும் அழகிரி தலைமையிலான குழுதான் சோனியா காந்தியை நேரில் சந்தித்து தெரிவித்து பிரச்சினைக்கும் தீர்வு கண்டது. பிள்ளை பாசத்தை பற்றி விலா புடைக்க பேசிய கருணாநிதி, இப்போது தன் மூத்த மகன் அழகிரியை நம்பாதீர்கள், அவருக்கும் திமுகவிற்கும் சம்பந்தமில்லை என்றும் கூறுகிறார். இப்போது திமுக காங்கிரஸ் கட்சிகளுக்கு கொள்கை கிடையாது. இந்த கட்சிகள் இணைந்து அமைத்துள்ள கூட்டணி சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறாது, தோல்வியை தழுவும் என்று முன்னாள் மத்திய அமைச்சரும் திமுக தலைவர் கருணாநிதியின் மகனுமான மு.க. அழகிரி கூறியுள்ளார். இந்த நிலையில் மீண்டும் இரு கட்சிகளும் கூட்டணி அமைத்துள்ளன. இந்த முறை தேமுதிகவையும் உள்ளே இழுக்க திமுக முயன்று வருகிறது. இது குறித்து மு.க. அழகிரி கருத்து தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் பத்திரிகைகளுக்கு அளித்துள்ள பேட்டியில், காங்கிரசுடன் இனி கூட்டணி அமைக்க மாட்டோம் என்றுதான் அந்த கூட்டணியிலிருந்து திமுக விலகியது. பிறகு கனிமொழி மாநிலங்களவை உறுப்பினராக வேண்டும் என்று காங்கிரசிடம் வாக்கு கேட்டுச் சென்றனர். மாநிலங்களவை உறுப்பினராகவும் கனிமொழி உள்ளார். காங்கிரஸ் கட்சியை எந்த கூட்டணியிலும் சேர்க்க மாட்டார்கள். அதனால் எந்த கொள்கையும் இல்லாமல் திமுக கூட்டணிக்கு அவர்கள் திரும்பி வந்துள்ளனர். 10 நாட்களுக்கு முன்பு நீதிமன்றத்தில் மன்மோகன் சிங்குக்கு ஊழலில் பங்கு உண்டு என்று ஆ. ராசா கூறியுள்ளார். இதையெல்லாம் மீறி தற்போது மீண்டும் திமுகவுடன் கூட்டணி அமைத்து கொண்டால் காங்கிரசுக்கு என்ன கொள்கை இருக்கிறது? உண்மையிலேயே இரண்டு கட்சிகளுக்குமே கொள்கை இல்லாமல் போய்விட்டது. கூட்டணியிலிருந்து வெளியேறிய போது நன்றி கெட்டவர்கள் என்று சொல்லிக்கொண்டார்கள். இப்போது நன்றி உள்ளவர்கள் ஆகிவிட்டார்களா என்ன? மு.க. ஸ்டாலின் நடத்தி முடித்துள்ள நமக்கு நாமே பயணம் காமெடி பயணம். ஆட்களை கூப்பிட்டு இந்த கேள்வியை கேளுங்கள் என்று சொல்லி அரங்கேற்றப்படும் நாடகம். இதனால் பயன் எதுவும் ஏற்படப் போவதும் இல்லை என்று கூறியுள்ளார் அழகிரி.
தற்போது திமுகவுக்கும் அழகிரிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று திமுக தலைவர் கருணாநிதி கூறியுள்ளார். அவர் செய்து வரும் துரோகத்திற்கு என் பெயரை பயன்படுத்துவது கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்துள்ள அவர், அழகிரியை அலட்சியப்படுத்துங்கள் என்று திமுகவினரை கேட்டுக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுகவின் கட்டுப்பாட்டை மீறும் வகையில் நடந்து கொண்டதற்காக கட்சியினரால் ஏற்கனவே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கும் மு.க. அழகிரி அவ்வப்போது கழகத்தின் வளர்ச்சியை கெடுக்கும் வகையிலும் கழகத்தின் எழுச்சியை குலைப்பதற்காகவும் வேண்டுமென்றே திட்டமிட்டு அறிக்கை வெளியிட்டும் பேட்டி கொடுத்து வருகிறார். அவருக்கும் திமுகவுக்கும் இடையே எந்த தொடர்பும் கிடையாது. இந்த நிலையில் திமுக காங்கிரஸ் இரண்டு கட்சிகளுக்கும் கொள்கையே இல்லை என்றும் அதிமுகவை எந்த கூட்டணியும் வெல்ல முடியாது என்றும் பேட்டியளித்திருப்பதும் எவரால் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. மேலும் அவர் செய்து வரும் துரோகத்திற்கு என் பெயரை பயன்படுத்துவது கண்டிக்கத்தக்கது. திமுகவினர் யாரும் அவர் தெரிவித்து வரும் கருத்துக்களை பொருட்படுத்த தேவையில்லை. அவரையும் அவருடைய பேச்சுக்களையும் அலட்சியப்படுத்துங்கள் என்றும் கருணாநிதி கூறியுள்ளார். திமுக காங்கிரஸ் கூட்டணி தோல்வியடையும் கூட்டணி என்று அழகிரி தெரிவித்துள்ளார். யாரைத்தான் நம்புவதுவோ மக்கள் நெஞ்சம். பிள்ளை தந்தை பாசம் எப்படி இருக்கிறது பார்த்தீர்களா? நன்றி, வணக்கம்.